சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு வக்ர பயிற்சி எங்களுக்கு என்னமா பலன்களை தரவிருக்குது அப்படின்னு வந்து ரொம்ப ஆவலோட காத்திருக்கிறாங்க. ஏன்னா என்னைக்குமே பயப்படக்கூடாது. சிம்மம் வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய சொல்லுவேன், இந்த காலகட்டம் சாதிக்கும் அப்படின்னு கோச்சாரத்தில் கிரகங்களின் நகர்வுகளும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். ஏன்னா நம்முடைய ராசி அதிபதி அந்த காலகட்டம் நீசமாகி அப்புறம் அவர் நாளாம் வந்து கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய 4 9 கூடையவரே அவர் தான். எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலும் ஓவர்டேக் பண்ணி கடந்து வரக்கூடியதற்கு இப்போ இந்த காலம் வந்து உங்களுக்கு உகந்ததாக இருக்கும். அவர் அப்படியே வந்து பேக்கில் போவார் இல்லையா? இப்போ நம்மளுக்கு டிசம்பர் 5க்கு அப்புறம் மிதுனத்துக்கு போயிடுவார். அப்போ அனைத்து ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா பதிவு அப்படின்னு ஆர்வத்தோடு கேட்குறவங்களுக்கு இது குரு வக்ர பயிற்சி பலன்கள். ஏன்னா குரு வந்து நம்மளுக்கு பயிற்சி ஆனார், அதிசாரத்தில் பயிற்சியாகி இப்போ வக்ரத்தோடு வந்து அவர் இருக்க போகிறார். அதுக்கப்புறம் நம்மளுக்கு டிசம்பர் ஒரு 5 தேதியில் அவர் வந்து நமக்கு மிதுனத்திற்கும் சென்றுடுவார். இந்த அதிசாரம் என்பது மிக வேகமாக வந்துடுவார். கண்ணிமைக்கும் நேரத்தில் நமக்கு ஒரு வாழ்நாள் முழுவதும் நடக்காத பலன்களை கூட ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு போக போகிறார். ஏன்னா அவர் பூரண சுபர் அல்லவா. அவர் இருக்கக்கூடியது அவருக்கு பிடித்தமான வீடான கடகத்தில் இருந்து அவர் உச்சநிலையை வேற அடைய போகிறார். அதனால் நம்ம வந்து இந்த ராசிகளுக்கெல்லாம் என்ன மாதிரியான பலாபலன்கள், இதனால் வந்து அதிகப்படியான ஒரு ஜாக்பாட், ஒரு செல்வ வளமையை யார் பெறப்போகிறீங்க, இல்லை யாரெல்லாம் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர் வந்து உட்கார்ந்தாலுமே ஒரு சாதகமில்லாத இடத்தில் உட்கார்ந்தாலும் கூடமே அவருடைய பார்வை வந்து நன்மை செய்யும். அதனால் வந்து எப்படி இருந்தாலுமே நம்ம ஒரு சின்ன ஒரு பெனிஃபிட் அடைஞ்சிடலாம். அது என்ன என்பதை இந்த பதிவில் தெளிவாக காணலாம் வாங்க. சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு வக்ர பயிற்சி எங்களுக்கு என்னமா பலன்களை தரவிருக்குது அப்படின்னு வந்து ரொம்ப ஆவலோட காத்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்க கஷ்டம் அவங்களுக்கு தானே தெரியும். அஷ்டம சனி, லக்னத்தில் கேது, ஏழில் ராகு, இப்போ நல்லா எங்களை பாதுகாத்து கொண்டிருந்த ஒரு தாயை போல் எங்களை தாங்கி கொண்டிருந்த குரு பகவானும் இப்போ டிரான்சிட்டில் 12க்கு போயிட்டாரு. அங்கே போய் அவர் வக்ரமாக ஆனால் நாங்கள் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு வந்து நிறைய இவங்களுக்கு வந்து பயம்தான் தொற்றி கொள்ளுது அப்படின்னு சொல்லலாம். சிம்மம் என்றைக்குமே பயப்படக்கூடாது. சிம்மம் வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய சொல்லுவேன், இந்த காலகட்டம் சாதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்படிம்மா இவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறீங்க. உச்சமான குரு உங்களுக்கு 12இல் இருந்து பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தை பார்க்குறார். உங்களை பொறுத்த வரைக்கும் 5 8க்குரியவர். கஷ்டங்களை, சோதனைகளை, துன்பங்களை, துயரங்களை கொடுத்தாலும் கூட அந்த பூர்வ புண்ணியத்திற்கும் உரியவர் அவர்தான். அவர் இந்த காலகட்டம் வந்து இப்போ எந்த சாரத்திலையும் பயணிக்க போகிறார்னா குருவுடைய சாரத்திலேயே பயணிக்க போகிறார். அப்போ 8க்குடைய சனி பகவான் இவ்வளவு நாள் உங்களுக்கு நிறைய கொடுத்துருப்பார் இல்லையா? போவீங்க, கஷ்டப்படுவீங்க, உழைப்பீங்க, அந்த வேலை வந்து ஒரு முழுமைப்படாது. மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள், எங்களுடைய ஒரு தேவையில்லாத ஒரு மனக்கசப்பு. நீங்கள் உண்மையாக இருப்பீங்க, உண்மையாக செயல்படுவீங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து பாராமுகமாக இருப்பாங்க. இந்த முருகர் பாட்டு கூட இருக்குது, பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும், வாழ்வில் இடரேது வாராது எப்போதும் அப்படின்னு வந்து அதை கேட்கும்போது நம்ம கண்கள் வந்து அப்படியே குளமாயிடும். நீயும் 12 கண்கள் வச்சிருக்கிறியே, ஆறுமுகம் இல்லையா அவருக்கு? அதில் ஒரு கண்ணால் நீ பரிவுடன் பார்த்தா எனக்கு குறையே வராது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முருகனுடைய அருட்பார்வை, அந்த முருகனின் அருள் பார்வை இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கும். அவனுடைய அருள் என்றைக்குமே உங்களுக்கு இருக்குது. ஏன்னா கோச்சாரத்தில் கிரகங்களின் நகர்வுகளும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். ஏன்னா நம்முடைய ராசி அதிபதி அந்த காலகட்டம் நீசமாகி அப்புறம் அவர் 4ஆம் இடம் வந்து உங்களுக்கு கார்த்திகை அப்படியே வந்து கடந்து வந்துடுவார். அப்போ அந்த முருகனை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய 4 9 குடையவரே அவர் தான். நல்ல ஒரு அறிவு, திறமை, ஒரு வலிமையோட, ஒரு ஸ்கில்லோட, ஒரு நாலேஜ் பவரோட, ஒரு இன்பில்ட்டோட ரொம்ப வலிமையாக எப்பேற்பட்ட சோதனை காலத்தையும் நான் வந்து ஃபேஸ் பண்ணி அதை சாதனையாக்குவேன்றதுக்கு அந்த 4ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். 4 என்ற கேந்திரம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ அந்த ஸ்ட்ராங்கோடு நீங்கள் வந்து களமாக கஷ்டப்பட்டு உழைக்கும் பொழுது, ஏன்னா சனிங்க கேட்கறது உங்களுடைய உழைப்பை தான். உழைச்சி நீங்கள் வந்து விடாமுயற்சியோட விஸ்வரூப வெற்றியை பெறுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் வந்து உங்களுக்கு ஒரு மாற்றங்களை, நல்லா வந்து ஒரு பதவி உயர்வை, ஏன்னா வந்து இது வரைக்கும் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்கம்மா எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு ஆண் பெண் இருவருக்குமே நல்லா வந்து ஒரு ஜாப், ஒரு செக்யூரிட்டி கொடுப்பது, நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பது, வீட்டில் வந்து இருக்கக்கூடிய அந்த பழுதுகளை, இந்த காலகட்டம் வண்டி வாகனத்தில் பழுது இருந்தால் அதை செய்யறதுக்கு எனக்கு டப்பு இல்லாமல் கையிலன்னா அந்த டப்பை இப்போ கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப அருமையான கிரக நகர்வுகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலே நீங்கள் ரொம்ப சிறப்பாக வந்து பயணிப்பீங்க. உடல் ஆரோக்கியம்லாம் எல்லாருக்குமே வந்து குறைவாக இருந்துச்சுன்னா இப்போ அந்த உடல் ஆரோக்கியத்திற்கான ஒரு நல்ல மருத்துவம், மருத்துவர்கள் கிடைத்து அது வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு குணமாவது. அதே போல் குடும்பங்களில் வந்து இருக்கிற சூழலை உணர்ந்து கணவன் மனைவிக்கிடையே இப்போ வந்து ஒரு பிணக்குகள்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் தீர்ந்து கொஞ்சம் நீங்கள் அந்த சூழலை உணர்ந்து, ஏன்னா அந்த அஷ்டம சனியில் அகப்பட்டு மாட்டி கொண்டு இருந்தீங்க இல்லையா, அந்த தாக்கங்களை இப்போ வந்து அவர் கொஞ்சம் மட்டுப்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இவர் இதுல இருந்து டிரான்சிட்ல திருப்பி போன பிறகு ஒரு 90 டேஸ் அங்கே உட்கார போறார். திருப்பி மிதுனத்திலேயே வகரமாகி நீங்கள் வந்து இந்த ஒரு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற செயல்களை கூட இப்பயே வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்குற மாதிரி ஒரு நடத்துகிற மாதிரி ஒரு ப்ரெஷர் போடுவார். அதனால் நீங்கள் எப்போவுமே வந்து அலர்ட்டாக இருந்து ஒரு விழிப்புணர்வாக இருந்து நீங்கள் செயல்படும் பொழுது உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வர்ற அந்த நெகட்டிவ் தாட்ஸை மட்டும் களைஞ்சிருங்க. நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டே ரெண்டு தான். தேவையில்லை அடுத்தவங்களுடைய எல்லா கருத்தையும் எடுத்து மண்டையில் போட்டுக்காதீங்க. நெகட்டிவ் தாட்ஸை எடுத்துருங்க. மெடிடேஷன் யோகா பண்ணிவிடுங்க. ரெகுலர் எக்ஸசைஸ் 1 hour வச்சுருங்க. இதெல்லாம் பண்ணிட்டாலே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக ரொட்டீன் ஜாபை மட்டும் நீங்கள் எந்த வித தடையும் இல்லாமல் செய்யும்பொழுது நீங்களா போய் எதுவுமே ஃபோர்ஸ் பண்ண வேணாம். நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் உங்கள் முன்னே நின்று உங்களை வழி நடத்தும். என்னம்மா அப்படி சொல்லிட்டீங்க? ஆமாம், காலைல எழுந்தோடனே சூரிய நமஸ்காரம் பண்ணிடுங்க. நீங்கள் ஒன்றுமே ரொம்ப பெருசாக ஒன்றும் செய்ய வேணாம். காலைல எழுந்தோடனே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து பௌர்ணமியில் சென்று சிவபெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அந்த அன்னதானத்திற்கு நீங்கள் வந்து ஒரு அரிசி, பருப்பு, அதே போல் நீங்கள் உப்பு, கல்லுப்பு, மிளகு, சீரகம் இதை வாங்கி கொடுக்கும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் இந்த 5 பொருளையும் ஞாபகமாக உங்கள் சக்திக்கு ஏற்றாற் போல் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் அந்த அன்னதானத்திற்கு வாங்கி கொடுக்கும்பொழுது மிகப்பெரிய ஏற்றங்களை உங்கள் வாழ்வில் காணலாம். துளசி 2 வில்வமாவது அதில் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு அருமையான லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோய், எதிரி, கடன் சொல்லக்கூடிய அந்த இடத்தையும் அவர் பார்த்து அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் தீர்த்து கொடுத்துருவாரு. அதே போல் இது வரைக்கும் நீண்ட நாள் கடன், நீண்ட நாள் பிரச்சனை, நீண்ட நாளாக நோயால் அவஸ்தைப்படுறேன்னா அதுக்கான ஒரு நல்ல மருத்துவரை கொடுத்து உங்களை வந்து ரெடி பண்ணிடுவது. அதே மாதிரி உங்களை இந்த காலகட்டம் எதுவுமே வந்து வண்டி வாகனம்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம், ரிப்பேராக இருந்தால் கொஞ்சம் இப்படி ஓட்டிடுவோம்னா அதுதான் வந்து பயணங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கும். எங்கேயாவது வெளியூர் பயணம்லாம் போகிறோம் செய்கிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டா உடனே வந்து கொஞ்சம் நம்மளுக்கு இப்போ வந்து ரொம்ப இதுவாக இருக்குதுன்னா உடனே துர்கை கிட்ட ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு அதை வாங்கி வண்டியில் வச்சுட்டு போயிடுங்க. இரவு நேர பயணங்களில் கவனம் இருக்கணும். உடல் ஆரோக்கியம், இரவு நேர பயணங்களில் கவனம், பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, இதில் மட்டும் தேவையில்லாத கமிட்மெண்ட்ஸை மட்டும் ஏற்றுக்கக்கூடாது. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு ஜாபில் முடிவெடுக்கிறதாக இருக்கட்டும், உங்கள் பர்சனல் லைஃப்பில் முடிவெடுக்கிறதாக இருக்கட்டும், இல்லை மேரேஜ் லைஃப்பில் முடிவெடுக்கிறதாக இருக்கட்டும், உங்களுக்கு யார் உங்களை வெல்விஷராக நினைக்கிறீங்களோ அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஆலோசனை கேட்டுக்கோங்க. கேட்டு முடிவெடுப்பது இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பு. அப்போ எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலும் ஓவர்டேக் பண்ணி கடந்து வரக்கூடியதற்கு இப்போ இந்த காலம் வந்து உங்களுக்கு உகந்ததாக இருக்கும். அவர் அப்படியே வந்து பேக்கில் போவார் இல்லையா? இப்போ நம்மளுக்கு டிசம்பர் 5க்கு அப்புறம் மிதுனத்துக்கு போயிடுவார். அப்போ அனைத்து வகையிலையுமே ப்ளஸ் ஆர் மைனஸ் கலந்தே நடக்கும். உங்களுடைய தசாபுத்திகள் தான் இதை எடுத்து குறைக்கும். நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ ப்ரெஷராக எதுவும் போடாமல் இயல்பாக காரியங்கள் நடக்குதுன்னா அதை அப்படியே பக்குவமாக நடக்க வச்சுருங்க. ரொம்ப கவனமாக விழிப்புணர்வாக எது நடந்தாலும் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து வரும்பொழுது, இல்லை நீங்கள் வந்து ஒரு வைணவக்கத்தில் இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா ராமா ராமா ராமான்னு இந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதுவாங்க இல்லையா, சனிக்கிழமை தோறும் ஒரு 108 எழுதுருங்க. எழுதிட்டு போய் நீங்கள் வந்து தண்ணியில் விடுறது, அதை கடைசியில் அந்த முடிஞ்ச பிறகு அந்த நோட்டை எங்கே வைக்கணுன்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே வரும். தண்ணியில் விட்டுடலாம், இல்லை வந்து கோயிலுங்களில் அந்த உபூதி மடிக்க கொடுப்பாங்க, அதை அப்படி கொடுக்கறதோ அந்த மாதிரி கை கால் படாத இடத்துல அந்த நோட்டை வச்சுருங்க. அதுதான் நீங்கள் பண்ணுறது. அந்த மாதிரி ஸ்ரீராம ஜெயம்லாம் எழுதும் போதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய ஆத்ம திருப்திலாம் வரும். அதெல்லாம் வந்து நமக்கு அதெல்லாம் சொல்லவே முடியாது. அதே போல் இல்லை நாங்கள் வந்து சைவம் அப்படின்றவங்கெல்லாம் ஓம் நம சிவாய தான். அந்த சிவனை வந்து கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. அந்த பண்ண பிடிக்க பிடிக்க உங்களுக்கு வந்து பிரதோஷ காலத்தில் நீங்கள் வந்து சந்தனம் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்க கொடுக்க உங்களுக்கு அருமையான செல்வ செழிப்பு. சந்தனமும் வில்வமும் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க, உங்களுக்கு சிறப்பான செல்வ செழிப்பை கண்கூடாக காணலாம். அப்போ சிம்மத்துக்கு இந்த காலகட்டம் எல்லா வித முடிவுகளையும் பார்த்து எடுத்துக்கணும். தொழிலில் இருக்க பிரச்சனையை நீக்கி கொடுத்துருவாரு. வெளியூர் வேலை வாய்ப்புக்கும் ஒரு வழி காட்டிடுவார். மாணவர்களுக்கு நான் படிப்புலையும் இந்த தடங்களை நீக்கி உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டப்போகுது. குழந்தை பிறப்பு இதுக்கெல்லாம் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டையும் கொடுத்துருவாரு. இது வரைக்கும் வந்து இருந்தக்கூடிய பிரச்சனைகளுக்கு நான் என்னதான் பண்ண போகிறேன், இதுக்கு மேலேயே என்னை போட்டு வந்து நான் செயல்பட முடியுமான்னு அப்படின்னு வந்து ஒரு மன விரக்தியோட ஒரு மன கஷ்டத்தோடு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த குரு கொஞ்சம் பிரச்சனைகளை தீர்த்து கொஞ்சம் மூச்சு விட வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த வக்ரம் உங்களுக்கு அதுக்கான ஒரு வேகமாகவும் செயல்பட வைக்கும். அப்போ சிம்மம் இந்த காலகட்டம் எல்லார்கிட்டையும் எது சொன்னாலும் ஒரு புன்னகையுடன் எதிர் சொல்லாதீங்க, உங்களுடைய கருத்தை தெரிவிக்காதீங்க. இதை பண்ணிட்டாலே நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அமைதியாக இருந்தால் பிரச்சனையே கிட்ட வராது, அடக்கமாக இருந்தால் வந்த பிரச்சனை தானாக போயிடும். நீங்கள் தான தர்மம் பண்ணும்பொழுது உங்களுக்கு எந்த ஒரு கெட்டதும் வராது. கெட்டது கூட உங்களுக்கு நல்லதாக மாறி உங்களை வந்து சிறப்பாக வழிநடத்தும். பாதிக்கப்பட மாட்டீங்க. நல்லதாக மாறுதோ இல்லையோ பாதிக்கப்பட மாட்டீங்க. அருமையாக லகுவாக கடந்துடலாம். அனைத்து தரப்பினருமே இந்த காலகட்டம் நீங்கள், ஏன்னா நமக்கு அஷ்டம சனி நடக்கிறதுனால தான் இதை சொல்லிக்கொண்டே இருக்குது. ராகு கேதுக்களும் இடம் வந்து சரியா இல்லை, அதனால தான் கவனம், விழிப்புணர்வு. அப்போ அருமையாக கடந்து வந்துடும் சிம்மம். சிம்ம ராசி லக்னத்திற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராசிக்கான குரு வக்ர பலன்களை வந்து பார்த்துருக்கிறோம். மேற்கண்டு உங்களுக்கு கூடுதலான தகவல்கள் தேவை, ஒரு திருமண விஷயமா, இல்லை ஒரு தொழில் விஷயமா, இல்லை வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், இல்லை ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்றவங்கெல்லாம் கீழ்கண்ட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இந்த குரு வக்ரம் உங்களுக்கு வந்து பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ணுதா, இல்லை திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற சுப நிகழ்வுகளுக்காக சப்போர்ட் பண்ணுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நம்ம தெள்ள தெளிவாக இன்னும் டீப்பாக வந்து அனலைஸ் பண்ணலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.